இன்றைக்கி நம்ம டப்பு டிப்பு ஜிம்முன்னு மார்கன் படத்தோட ரிவ்யூவையும் டீட்டெயிலையும் தான் பார்க்க போகிறோம். ஸோ மார்கன் இது ஒரு த்ரில்லர் பேஸ்டு மூவின்னு சொல்லி மார்க்கெட்டிங் பண்ணாங்க நிறைய பேர். ஸோ நிறைய ரிவ்யூர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா வந்து சில பேர் பிடிச்சிருக்குன்னாங்க, சில பேர் நல்லா இருக்குன்னாங்க, சில பேர் வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லியும் ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. சரி, நமக்கு வந்து நல்லா இருந்தால் தான் நம்ம போவோம் தேட்டருக்கு. ஏன்னா வந்து நம்மளோட காசை வேஸ்ட் பண்ண வேணான்ற தாட்டு தான் எனக்கு. ஸோ எதுக்கு ஒரு மொக்க படத்துக்கு போய் நம்மளோட காசை வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லி தான் நான் போன வாரம் போகல, பேக் அடித்தேன். சரி, நிறைய பேர் வந்து நல்லா இல்லைன்னு சொல்கிறவங்கள விட நல்லா இருக்குன்னு சொல்கிறவங்க அதிகமாக இருந்ததால் சரி போய் எப்படி தான் இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். ஏன்னா நமக்கு த்ரில்லர் மூவினா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதில் இருக்க த்ரில்லர் மூவி, காமெடி மூவி பார்க்கணும், பார்த்தா கொஞ்சம் எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, எனக்கு பர்சனலாக வந்து ஸ்ட்ரெஸ்ஸு வந்து ரிலீவ் ஆகும். ஸோ அதனால் எனக்கு த்ரில்லர் மூவி பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். சரி, இந்த படத்தை வந்து நல்லா இருக்குன்னு நிறைய பேர் சொன்னதால் சரி போய் பார்க்கலான்னு போய் பார்த்தோம். உண்மையிலே இந்த படம் எப்படி இருந்துச்சுன்னா உண்மையிலே வந்து ஓகே, நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் நம்ம ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் அப்படி இப்படின்னு போனாலும் செகண்ட் ஹாஃப் ஃபைனலாக த்ரில்லர் படம்னா என்னென்னா எப்பயுமே ஒரு கொலை நடக்கும். அந்த கொலையை வந்து யார் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கெஸ் பண்ணுற மாதிரி வரும். நம்ம வந்து ஒருத்தவங்களை கெஸ் பண்ணி வச்சுருப்போம். ஒரு நாலு பேர் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நாலு பேர் வந்து கொலைக்காரங்களாக கொலைக்காரங்களாக இருப்பாங்க, நம்ம கெஸ் பண்ணி வச்சுருப்போம். அந்த நாலு பேர் இல்லை அஞ்சாவது ஒரு ஆள் காட்டுவாங்க. அப்படி இல்லையா அந்த நாலு பேரில் யாராவது ஒருத்தன் தான் இருப்பாங்க. பட் நம்ம கெஸ் பண்ணாத ஒருத்தங்கள இருந் இருந்துச்சுன்னா அந்த படம் ஜெயிச்சிருச்சுன்னு அர்த்தம். நம்ம கெஸ் பண்ண பண்ணாத ஒருத்தங்களா ரிசல்ட்டில் இருக்கணும், இவன் தான் சஸ்பெக்ட் அப்படின்னு சொல்லி இருக்கணும். அப்படி அந்த கிளைமேக்ஸ் வச்சாலும் அந்த படம் ஜெயிச்சிச்சுன்னு அர்த்தம். இந்த படத்தில் எப்படி இருக்குன்னா நம்ம கெஸ் பண்ணவே முடியாது, இவன் தான் வந்து அந்த கொலைகாரன் அப்படின்னு சொல்லி நம்மளால் கெஸ் பண்ண முடியாது. ஒரு ரெண்டு பேரை காட்டுறாங்க சஸ்பெக்டாக, இவனாக இருக்கலாம் இவனாக இருக்கலாம்னு சொல்லி ரெண்டு பேரை காட்டுறாங்க. ரெண்டு பேருமே இல்லை, மூணாவதாக ஒரு ஆளாக காட்டி அது வந்து ஜஸ்டிஃபிகேஷன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே வந்து ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்கறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஜஸ்டிஃபிகேஷன் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. இது சரி இதெல்லாம் ஒரு ரீசனா, இதுக்காக கொலை பண்ணுவானா அப்படின்னு சொல்லி தட்டி கழிச்சிட்டு போயிடுவாங்க. ஜஸ்டிஃபிகேஷன் பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த படத்தில் அங்கங்கே வந்து என்னென்னா புது விஷயத்தை வந்து த்ரில்லர் பெஸ்ட் மூவியில் சாதாரணமாக வந்து இது வந்து சா நம்ம த்ரில்லர் மூவி பார்க்குற மாதிரி இருக்காது. இது சூப்பராக நேச்சுரல் த்ரில்லர் மூவின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து ஒரு இது நம்மளுக்கு கற்பனை கெட்டாத ஒரு சில விஷயம்லாம் தொட்டிருக்காங்க. குறிப்பாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க இதில், தண்ணி தான் வந்து இந்த பூமியோட ரத்தம் அப்படின்னு ஒரு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. ஸோ வந்து இந்த பூமியில் வந்து நமக்கு கற்பனை கெட்டாத ஒரு விஷயத்த வந்து பேசியிருக்காங்க. ஸோ அதில் வந்து பாதி ஜெயிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். இதில் வந்து ட்ராபேக்கே இல்லைன்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. ட்ராபேக் என்னென்னு பார்த்தோன்னா அந்த செகண்ட் ஹீரோ வந்து ஃபஸ்ட் ஹாஃபில் அவருக்கு நடிக்கவே வரல. ஆக்சுவலி அந்த லவ் போர்ஷன்ஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் நடிக்க வரல. பட் ஆஃப்டர் வேர்ட்ஸ் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க போல், ட்ரைனிங் கொடுத்து நடிச்சுட்டு செகண்ட் ஹாஃபில் நல்லாவே பண்ணியிருந்தார். ஸோ அந்த செகண்ட் ஹீரோ மட்டும் தான் கொஞ்சம் உறுத்தலாக இருந்துச்சு படத்தில். மற்றபடி படம் ஸ்டோரி வந்து எக்ஸ்ட்ராடினரி ஸ்டோரி, சூப்பராக எழுதியிருக்காங்க. கதை கதை திரைக்கதையும் நல்லா அமைச்சிருக்காங்க. ஸோ கதை திரைக்கதை ஓகே தான். அந்த செகண்ட் ஹீரோ அதிலும் ஃபஸ்ட் ஹாஃப் ஆக்டிங் மட்டும்தான் கொஞ்சம் உறுத்தலாக இருந்தது. மற்றபடி வேறு எந்த குறையும் இந்த படத்தில் இல்லை. கதை நல்லா இருக்குது. த்ரில்லர் மூவி பார்க்கணுன்னா கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு மார்கன் படத்தை வாட்ச் பண்ணலாம். இதுக்கு நம்ம கொடுக்குற ரேட்டிங் என்னென்னா three point five out of five.
It's a dark truth.
Thank you.
Racism இருக்கிற வரைக்கும் இங்கே ஜாதி, மதம், போர் எல்லாம் இருக்க தான் செய்யும்.